வணக்கம் நண்பர்களே. அம்பாளுக்கு பஞ்சமி வழிபாடு நம்ம வீட்டில் செஞ்சுருந்தோம். அம்பாளுக்கு எப்போவுமே அபிஷேக வழிபாடு நம்ம வீட்டில் எப்போவுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி அன்னைக்கு தான் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதால அன்னைக்கு தினம் என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒரு 5 வகையான அபிஷேகங்கள் வந்து செஞ்சிருவேன். 7, அதாவது சப்த கன்னிகள்லேயே 5வது கன்னி தெய்வமாக இருக்கக்கூடியவர் வராகியம்மன். அதனால் அவருடைய வழிபாட்டில் அபிஷேகத்தையும் நான் 5ஆ அப்படி வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி அம்பாளுக்கு பால், தயிர், சந்தனம், குங்குமம், மஞ்சள் அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன். அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யும் போதே பூ விழும். அதாவது கற்பூரம் ஏற்றும் போது பூ விழும். எனக்கு எப்போவுமே அந்த மாதிரி நடந்திருக்குது. நான் எதையாவது மனசில் நினச்சிட்டு அம்பாள் கிட்ட பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னா அவகிட்ட இருந்து எனக்கு ஒரு பூ விழுந்தால் போதும், அது ஒரு நல்ல சமிக்ஞையாக இருக்கும் எனக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கவுளி சத்தம் கேட்கும். ஸோ இதெல்லாம் வந்து அம்பாள் என் கூட பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை.
ஈவினிங் vlogல பார்க்கலாம். பாய்.